இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா, சுதந்திர போராட்ட வீரர் ஆர். நல்லக்கண்ணு நூற்றாண்டு பிறந்தநாள் விழா, தொழிற்சங்க தலைவர் தங்கமணியின் 23ஆம் ஆண்டு நினைவு நாள் திருத்துறைப்பூண்டி PSR நினைவு மண்டபம் அருகில் நடைபெற்றது. முன்னாள் MLA Ulaganathan தலைமை வகித்தார். மாவட்ட நிர்வாக குழு சந்திரராமன் முன்னிலை வகித்தார். ஒன்றிய செயலாளர் ஜவஹர் வரவேற்றார். கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன், தேசிய நிர்வாக குழு மூர்த்தி, மாநில கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் பழனிசாமி, நாகை MP வை செல்வராஜ், விவசாய சங்க மாநில பொதுச் செயலாளர் மாசிலாமணி, கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் வையாபுரி, விவசாய தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் பாஸ்கர், மாவட்ட பொறுப்பு செயலாளர் கேசவராஜ், AITUC மாவட்ட செயலாளர் சந்திரசேகர ஆசாத், விவசாய சங்க மாவட்ட செயலாளர் ஜோசப், விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் ராஜா, மாவட்ட நிர்வாக குழு தமயந்தி, மாதர் சங்க மாவட்ட செயலாளர் சுஜாதா, மாணவர் பெருமன்ற மாவட்ட செயலாளர் வீரபாண்டியன் உள்ளிட்டோர் 100 கொடிகளை ஏற்றி வைத்து பேசினர். நிகழ்ச்சியின் முடிவில் நகர செயலாளர் சுந்தர் நன்றி கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் இவ்வாறு தெரிவித்தார்.
10,000த்திற்கு மேல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழா, மூத்த தலைவர் விடுதலை போராட்ட வீரர் தகைசால் தமிழர் தோழர் இரா நல்லக்கண்ணனுடைய நூற்றாண்டு இவைகள் கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி முதல் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு திருத்துறைப்பூண்டியில் மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. ஆண்டு முழுவதும் இந்த நூற்றாண்டு விழாக்கள் தொடர்ந்து கொண்டாடப்பட இருக்கின்றன. இந்த கொண்டாட்டங்கள் வெறும் கொண்டாட்டங்களாக இல்லாமல் நாட்டிற்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்து, பேர் ஆபத்துகள், பல ஆபத்துகள் இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கையை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. அதே போல ஆளுநர், தமிழ்நாட்டு ஆளுநர் தமிழக சட்டப்பேரவையை கடந்த 3 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக அவமதித்து வருகிறார். இந்த ஆண்டு, போன ஆண்டு வந்து பாதி படித்து பாதி படிக்காமல் அப்புறம் அவராக சேர்த்து படித்ததெல்லாம் பண்ணிட்டு போய் ஒரு கலகம் பண்ணிட்டு போனார். இந்த ஆண்டு எதையுமே படிக்கலை, ஜனனமன பாடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போகிறேன்ட்டு கோச்சிட்டு போகிறாரு. ஒரு நிகழ்ச்சியில் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தம், நிகழ்ச்சி நிறைவு பெற்ற பிறகு தேசிய கீதமும் இசைக்கப்படும். இதுதான் மரபு. இந்த மரபு ஆளுநர் ரவிக்கும் தெரியும், அவரை நிர்வகிக்கிற மோடிக்கும் தெரியும், அவரை நியமனம் பண்ண குடியரசுத் தலைவருக்கும் தெரியும். எல்லாம் தெரிந்தாலும் கூட ஏதாவது ஒரு பழி சுமத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இப்படி ஒரு வெளிநடப்பு செய்து சட்டமன்றத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்குள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதை ஒட்டி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தேசியத்திற்கு எதிராக நடவடிக்கை அரசு மேற்கொள்கிறது என்று ஒரு தவறான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். தேசியத்திற்கு எதிராக செயல்படுவது பாரதிய ஜனதா கட்சி.
அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக, ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற கட்சி அந்த கட்சி. அதை மூடி மறைத்து பிறர் மீது பழி போட்டு தாங்கள் தப்பித்துக் கொள்வதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். இத்தகைய சூழலில் தமிழகத்தில் இருக்கிற, நாட்டில் இருக்கிற இடதுசாரி கட்சிகள், ஜனநாயக கட்சிகள், மதச்சார்பின்மையில் நம்பிக்கையுடைய கட்சிகள், அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கையுடைய கட்சிகள் எல்லோரும் இணைந்து ஒன்றுபட்டு சர்வதிகாரத்திற்கு எதிராக, பாசிசத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.